அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தாங்க. அதுவும் இந்த டிஷ்ஷு வந்து ஆந்திராவில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. pesarattu தாங்க பண்ண போகிறேன். இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து பச்சை பாசிப்பயிறு எடுத்துக்கிட்டேன். அதே டம்ளர்லேயே அரை டம்ளர் அளவு வந்து பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். நைட்டே வந்து நம்ம வந்து ஊற வச்சிடணும். இப்போ வந்து அரைச்சிக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு வந்து நம்ம வந்து அரைச்சிக்கிறலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம், தேவையான அளவு உப்பு. இப்போ அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு வந்து அரைச்சிக்கலாம். மாவு பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மாவில் சேர்த்துக்கலாம். மாவுக்கு வந்து உப்பு வந்து பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து தோசை ஊற்றிக்கிறலாம். ஆல்ரெடி முன்னாடியே தோசைட்டியை வந்து ஹீட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த pesarattu. இது மேலே கொஞ்சமாக வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கிடுவாங்க. நான் பசங்கள்லாம் சாப்பிட்ற வாசி கேரட் வந்து துருவி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது மேலே கொஞ்சமாக அப்படியே எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ பரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்துக்கிட்டு இதே மாதிரி எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான pesarattu வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த pesarattu வந்து அப்படியே சாப்பிடலாம். இன்றைக்கி வந்து நான் இதுக்கு தொட்டு சாப்பிட்றக்காண்டு வந்து ஒரு சூப்பரான ஒரு மாங்காய் சட்னி தாங்க பண்ண போகிறேன். பாருங்கள், மாங்காய் வந்து அரை மாங்காய் எடுத்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூடவே 2 பீஸ் அளவு வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா, 1 ஸ்பூனில் வந்து உடச்ச கடலை, அது கூடவே 2 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ சட்னி வந்து அரைச்சிக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான pesarattu ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அது தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து பாருங்கள், மாங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த பெசரட்டை வந்து அப்படியே கூட சாப்பிட்லாம். இந்த மாங்காய் சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியானது. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.